நேபாள அரசால் சமூக ஊடக தளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை தொடர்ந்து இளைஞர்கள் தலைநகர் காத்மண்டுவில் திங்கட்கிழமை முதல் பாரிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சமூக வலைதள தடை, அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் எதிராக இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் கலவரமாக வெடித்துள்ளதோடு அந்நாடு தீப்பற்றி எரிந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் நேபாளத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பை நேற்று இரவு பத்து மணி முதல் ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நேபாள ராணுவம் அறிவித்துள்ளது. இதேவேளை நேபாளத்தில் இளைஞர்களின் போராட்டத்தை தொடர்ந்து பதவி விலகல் செய்துள்ள பிரதமர் கே பி சர்மா ஒலி நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கம்யூனிஸ்ட் கட்சியை வழிநடத்தும் எழுபத்து மூன்று வயதான நான்கு முறை பிரதமரான கே பி ஒலியின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. நாடு முழுவதும் அரச கட்டடங்கள் மற்றும் அரசியல் தலைவர்களின் வீடுகள் தாக்கப்பட்டுள்ளன. நேபாள அமைச்சர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் நேபாளத்தின் முன்னாள் பிரதமர் ஜலநாத் கானலின் மனைவி ராஜலட்சுமி சித்ரகார் நேற்று செவ்வாய்க்கிழமை போராட்டக்காரர்களால் எரித்துக் கொல்லப்பட்டுள்ளார். காத்மண்டுவில் உள்ள டல்லு பகுதியில் போராட்டக்காரர்கள் அவரை வீட்டில் அடைத்து வைத்து தீயிட்டு எரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது உயிரோடு வெளியில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ராஜலட்சுமி சித்ரகார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.